மூத்த நிருபர் என்பதை விட சங்கராச்சாரியார் வழக்கில் ஒரு சாட்சி. மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு, பாப்பா மோகன் அத்தனை பேருமே இது திட்டமிட்ட கொலை. ஒரு அரியா பெண்ணை நீங்க சீரழிச்சு சிதைச்சு அநியாயமா கொண்டு கொண்டு போட்டீங்களா? நீங்க நக்கீரன் இதழ் மட்டும்தான் இது திட்டமிட்ட கொலை. நான்கு மணி நேரம் தொடர்ச்சியா திருப்பி திருப்பி விசாரணை. அவரை கடத்தி கொண்டு போய் கொலை செய்வதற்கு யாரு முயற்சி பண்றாங்கன்னா அவங்க பத்திரிகை குரல் வலையை நசுக்கிடலாம், ஒரு அச்சுறுத்தல் கொடுத்துடலாம். கோபாலண்ணனுடைய சொந்த மாமனார் நீங்க மரணம் அடைந்தது காரணம் ஜெயலலிதா காலத்துலதான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நக்கீரன் வார இதழினுடைய தலைமைச் செய்தியாளர் பிரகாஷ் அவர்கள் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பாக காவல்துறையில் வந்து அழைச்சு போய் விசாரணையின் பேரில் வந்து அவருக்கு ரொம்ப அவமதிச்சுதான் வந்து ஒரு செய்தி வருதுன்னு உங்க பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நக்கீரன் பிரகாஷ் ஒரு மூத்த நிருபர். மூத்த நிருபர் என்பதை விட சங்கராச்சாரியார் வழக்கில் ஒரு சாட்சி. சங்கராச்சாரியாரிடமிருந்து நீங்க அந்த சங்கரராமன் கொலை கொலை வழக்குல நேரடியாகவே நீங்க அந்த காலத்துல சின்ன டேப் தான், இதை வைத்து அவரிடம் உண்மைகளை நேரடியாகவே பதிவு செய்த ஒரு நிருபர்.
கொலை வழக்குல ஆமா,
இப்போ இதே போன்றுதான் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கு, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குல கொலையா தற்கொலையா, இதுல மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு, பாப்பா மோகன் அத்தனை பேருமே இது திட்டமிட்ட கொலை. நீங்க அந்த பெண்ணை காலையில நாலு மணிக்கு காய்கறி வாங்குற ஆம்னி வேன்ல அந்த பள்ளியினுடைய தலாளர் ரவிக்குமாரே கொண்டு போய் போடுறான். எங்க மாச்சுவரியில.
மாச்சொடியில.
பிண அறையில கொண்டு போடுறான். அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு தாதி, ஒரு மூத்த நர்ஸ், அந்த அம்மா சொல்லுது, அட பாவிகளா, ஒரு அரியா பெண்ணை நீங்க சீரழிச்சு சிதைச்சு அநியாயமா கொண்டு கொண்டு போட்டீங்களா? அந்த அம்மா யாரை பார்த்து கேக்குது? ரவிக்குமார.
ரவிக்குமாரை பார்த்து கேக்குது.
ரவிக்குமார் தப்பி ஓடுறான். இதுதான் ஜட்ஜ்மெண்ட். அப்போ இத இன்று வரை இது தற்கொலை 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 என பல சமூக விரோதிகள் எல்லா நீங்க காசை வாங்கிட்டு தொடர்ச்சியாக இதை மூடி மறைக்க முயற்சி பண்றாங்க. இத நீங்க நக்கீரன் இதழ் மட்டும்தான் இது திட்டமிட்ட கொலை. அந்த ஹாஸ்டல் பூட்டி இருந்த வார்டன் இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படலை. இந்த பெண் எப்படி வெளியில வந்தது விசாரிக்கப்படலை. பல மர்மங்கள் அதுல இருக்கு. இது வரைக்கும் அவன் பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கான். செலவு செய்து அத்தனையும் நீங்க தற்கொலை தற்கொலை என்பதற்கான முழு முயற்சி பண்ணியிருக்கான். அரசு இத தற்கொலையின மூடி மறைச்சிருச்சு. இதற்காக சிபிசிஐடி விசாரணை, கோமதினு ஒரு ஏடிஎஸ்பி அம்மா, அந்த அம்மா தான் இதை விசாரிக்குது. விசாரிக்கிறதுல தொடர்ந்து இத நக்கீரன் வா இதழ் மட்டும் பிரகாஷ் மூத்த நிருபர் பிரகாஷ் தொடர்ச்சியாக இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டே இருக்கார். இதை சிபிசிஐடி விரும்பல. சிபிசிஐடி இவருக்கு ஒரு சம்மன் அனுப்புது, உங்களை விசாரிக்கணும், உங்களுடைய என்ன ஆதாரம் இருக்கு, எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுது. எங்க? விழுப்புரத்துக்கு, விழுப்புரம் சிபிசிஐடி ஆபீஸுக்கு.
விழுப்புரத்துக்கு.
இவர் விழுப்புரத்துக்கு போறார். சரி, அப்போ என்ன அதனுடைய ஆசிரியர் கோபால் என்ன சொல்றாரு, நம்ம சட்டத்தை மதிக்கணும், ஜனநாயகத்தை மதிக்கணும், நீதிமன்றத்தை மதிக்கணும், போ பதில் சொல்லிட்டு வானா. அவர் அங்க சென்றவுடன் அவருடைய செல்போன் புடுங்கப்படுகிறது, அவருடைய பையை பரிசோதனை செய்யப்படுகிறது. நான்கு மணி நேரம் தனியா அறையில் அழை அழைத்து கொண்டு போய் அவரை தொடர்ச்சியாக இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல நீ தலையிடக்கூடாது, கள்ளக்குறிச்சி விஷயத்தை எழுதக்கூடாது, அதை யூடியூப்ல பேசக்கூடாது, இப்படியான ஒரு அழுத்தம். நான்கு மணி நேரம் தொடர்ச்சியா திருப்பி திருப்பி விசாரணை. அந்த கோமதி அம்மா ஏடிஎஸ்பி, இது இதனுடைய ஐஜி யாருன்னு கேட்டீங்கன்னா அன்பு. இவர்கள் எல்லாமே அரசுக்கு எதிர்மறையாக, அர அரசு என்ன நினைக்கிறதோ அரசுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும், இதுதான் இவர்களுடைய நோக்கம். அப்போ இந்த இந்த வழக்குல நீண்ட காலம் பல ஆவணங்கள் இருக்கு. அவர் அவரை கடத்தி கொலை செய்வதற்கு ஒரு முயற்சி நடந்திருக்கு. அவருக்கு ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு அவரை கடத்தி கொண்டு போய் கொலை செய்வதற்கு யாரு முயற்சி பண்றாங்கன்னா ரவிக்குமாருடைய அந்த கல்வி கல்வி நிலையம் ரவிக்குமாருடைய ஆட்கள்.
எதிராளிகள்.
நாலு நாள் பெயில் வந்துடுறான். எப்படி வந்தாவன்?
ஒரு பத்திரிகையாளனை கடத்தி கொலை செய்கிற முயற்சி செய்கிற நான்கு குற்றவாளிகள் நான்கு நாள் வெளியே வரானா? இப்ப காவல்துறை உடந்தையா? இப்படி பல கேள்வி இருக்கு. இந்த கேள்விகள்ல இப்ப சிபிசிஐடி என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்குறிச்சி மேட்டரை நீங்க கொலைன்னு எழுதக்கூடாது, தற்கொலைன்னு எழுதணும். அப்போ அனைத்து
காவல்துறையுடைய அழுத்தங்கள்.
அப்போ அனைத்து பத்திரிகை துறை அலுவலகத்திலையும் யூனிஃபார்மை போட்டு உட்கார்ந்து வேண்டியதான் ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் என்ன சொல்றாரு கேட்டு எழுதிருக்கும்.
கேட்டு எழுதி
அச்சிட்டவர் ஆசிரியர் காவல்துறை இப்படிக்கு போடலாம். நீங்க எமர்ஜென்சி காலத்துல கூட இவ்வளவு அடக்குமுறை இல்லையே. இந்திரா காந்தி எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டான். எல்லாம் சிறையில் தான் கிடந்தான். ஜனநாயகமே சிறையில் நடந்தது. அப்படி
நம்ம நம்ம முதலமைச்சரே எமர்ஜென்சி பீரியட்ல வந்து பாதிக்கப்பட்டவர் தானே.
ஆமா, அப்போ இவ்வளவு விஷயங்கள் நடந்த பிறகு விழுப்புரம் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி அதிகாரி கோமதி அம்மா நீங்க ஒரு பத்து அதிகாரிகளை வச்சு விசாரிக்குது.
சிறைக்கு சென்று.
அப்புறம் மறுபடியும் அந்த அம்மா என்ன பண்ணுது, தனி அறைக்கு கூட்டிட்டு போய் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள், அப்படி ஒரு சைக்காலஜி சிறையில் அடைக்கப்படுவீர்கள், நீங்க வெளியில் வர்றதுக்கு மூணு மாசம் ஆகும், எதை வேணா எழுதுவோம், ஜனநாயகம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை, மூணு மாசம் இல்ல முப்பது மாசம் போட்டுக்க.
சைக்காலஜி
இப்படி பல பேர் ஜெயில கிடக்குறான். யூபியில இப்ப எத்தனை ஆண்டு கால போராட்டம் நடக்குது, எத்தனை பத்திரிகையாளர் ஜெயில கிடக்குறான். கோமதி அம்மா, ஏடிஎஸ்பி கோமதி அம்மா, அவங்க பத்திரிகை குரல் வலையை நசுக்கிடலாம், ஒரு அச்சுறுத்தல் கொடுத்துடலாம், இத முழுக்க தற்கொலை ஆக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் இறுதியா கோமதி அம்மா ஏடிஎஸ்பிக்கு சொல்றேன், கொலையை தற்கொலையாக்க முடியாது, தற்கொலையை கொலையாக்க முடியாது. எது உண்மையோ உண்மை வலி வலி வெடிகுண்டை விட வலிமையானது, அணுகுண்டை விட வலிமையானது. அது உண்மையா ஒரு நாளைக்கு அது வெடித்தே தீரும்.
எல்லாமே எல்லாமே எதிர்பார்க்குது. அந்த அந்த குழந்தைகளுடைய பெற்றோருக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிதான் எல்லாமே எதிர்பார்க்குது. அது எழுதுறதுக்கு என்ன இருக்கு, எல்லா அதிகாரமும் இருக்குல்ல.
இல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்க காவல்துறை,
அவங்க முடிஞ்ச இன்வெஸ்டிகேஷன்.
இப்ப காவல்துறை என்ன சொல்றாங்க, பள்ளி நிர்வாகம் என்ன சொல்லுது அதையும் சொல்றாங்க, இது தற்கொலை தற்கொலைன்னு. அதே காவல்துறை லாவணி பாடுது. அப்போ உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்கு. நக்கீரன் பல விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கு, பல தியாகங்களை செஞ்சிருக்கு, பல உயிரே போயிருக்கு. கோபாலண்ணனுடைய சொந்த மாமனார் நீங்க மரணம் அடைந்தது காரணம் ஜெயலலிதா காலத்துலதான்.
இது இந்த ஊடக தர்மம் என்பது பல உயிர் தியாகங்களை செய்து நிலைநாட்ட வேண்டியிருக்கு. உலகத்துல பல போராட்டங்களை யுத்த களத்துல போய் யுத்த களத்துல என்ன நடந்தது இத மக்கள்கிட்ட சொல்லுவதற்காக பல பேர் யுத்த களத்துல இறந்து போயிருக்கு. இப்படியெல்லாம் இந்த பத்திரிகை தர்மம் காப்பாற்றப்பட்டதற்கு பல உதாரணம் இருக்கு. அதனால விழுப்புரம் ஏடிஎஸ்பி கோமதி அம்மாள் எந்த பத்திரிகையுடைய குரல் வழியும் நசுக்கி விட முடியாது. நாங்க பல கோமதி அம்மாக்களை பார்த்திருக்கோம்.
பல பேர் வந்து பல வழக்குகளை சந்திச்சு நக்கீரன் போடாத வழக்குகளா
அதனால இருநூத்தி ஐம்பது வழக்குகள் இருநூத்தி ஐம்பது வழக்குகளை மீண்டு தான் நக்கீரன் நிக்குது.
என்ன இருக்கு?
அதனால பல காவல்துறை அதிகாரிகள் பலருக்கு இத மூடி மறைப்பதற்காக இந்த வழக்கு ஸ்ரீமதி வழக்கு தற்கொலை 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 என்று திரும்ப திரும்ப சொன்னாலும் கொலை கொலை கொலை, இதுதான் நக்கீரனுடைய நக்கீரனை சார்ந்தவர்களுடைய உண்மை.
உண்மை
உண்மை என்பும் உண்மைய கூடை போட்டோ மூடி போட்டோ ஆஹ் இதுதான்.
உண்மை என்று முறங்காது,
அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதே இல்லை.
உறங்குவதில்லை.
அதுதான் இந்த ஊடகம்.
நிச்சயமா வந்து அந்த பெண்ணுக்கு வந்து உண்மையா வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். உயர் அதிகாரிகள் இந்த சம்பவத்தை வந்து ஆராய்ந்து உண்மையான வந்து புலன் விசாரணை பண்ணி யார் யார் குற்றவாளிகள் என்பதை கவனிக்கிறதை விட பத்திரிகையாளர்களை மிர மிரட்டுவதை தயவு செய்து நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என்று நாம் நம்முடைய தொலைக்காட்சி வாயிலாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.